வணக்கம் நேயர்களே, சவுத் இந்தியன் ரெசிபியில் இன்னைக்கு வஞ்சர கருவாடு வறுப்பது எப்படி, தொக்கு மாதிரி பண்ணுறது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு 2 பீஸ் வஞ்சர கருவாடுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய இருந்துச்சுன்னா கூட்டிங்க. ஒரு 2 வெங்காயம் எடுத்துங்க, 2 தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இதை இந்த வெங்காயம் தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி ஒரு கடாயை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி கருவேப்பிலை, இந்த கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகத்தை போட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனா முதல்ல இந்த வெங்காயத்தை போடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரும். அந்த நிறமாக வதக்கி எடுக்கணும். வதக்கும் போது அது கூட சேர்த்து இந்த தக்காளியும் போடுங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி சட்னி மாதிரி அதை நம்ம வதக்கணும். அதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வஞ்சரத்துண்டை பீஸை அதில் போடுங்க. அரிஞ்சிட்டு அதில் போடுங்க. போட்டு நல்லா வதக்கினீங்கன்னா நல்லா வதங்கும், வாசம் வரும். அப்போ கொத்தமல்லி, கருவேப்பிலை போடுங்க, மஞ்சத்தூள் போடுங்க, உப்பு போடுங்க, திட்டமாக மிளகாத்தூள் போட்டுங்க. போட்டுக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா வதங்கணும். தக்காளி சட்னி எப்படி நம்ம நல்லா வதங்கி சுண்டி வரும் பாருங்க, அந்த மாதிரி வதக்கி எடுத்தோம்னா பதம் வந்துடும், இறக்கிடலாம். இப்போ karuvadu thokku வைக்கிறது எப்படின்னு உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா. ஆனால் கருவாடு வாங்குறதுக்கும் ஒரு இடம் இருக்குது. இந்த வால்டாக்ஸ் ரோட்டில் வந்து சென்ட்ரல் பக்கத்தில் ஒரு ரோடு வரும், அது வந்து வால்டாக்ஸ் ரோடுன்னு. அது லாஸ்ட்டாக போனால் அந்த கருவாடு கடை தான் முடியும். அங்கே வந்து இப்போ வெளியூருக்குலாம் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னா 1 கிலோ 2 கிலோ கூட அங்கே நம்ம வாங்கிக்கலாம். 1 கிலோ 200, 1 கிலோ வந்து ஒரு 800 ரூபா, 900 ரூபா, 900 அப்படி இருக்கும். இதை நீங்கள் 1 கிலோ வாங்கி நம்ம வீட்டில் வச்சுக்கலாம், வெளியூருக்கும் கொடுத்து அனுப்பலாம். இல்லை ஒரு 1/4 கிலோ வேணும்னாலும் ஒரு 250 ரூபா 200 ரூபா இருக்கும். 1/4 கிலோ வாங்கிட்டு வந்து கூட நம்ம துண்டு போட்டு அவனே துண்டு போட்டு தருவான். இல்லை நம்ம வீட்டில் வந்து வேணுன்ற துண்டை போட்டு நம்ம டப்பாவில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த கருவாடை தொக்கு பண்ணும்போது கருவாடை பார்த்து கழுவணும். நல்லபடியாக கழுவுனா தான், இல்லைன்னா அதில் மண் இருக்கும். இல்லைன்னா 4-5 தடவை கழுவுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வெள்ளை கலரில் இருக்கும். அப்போ தான் அது ஒரிஜினல் நல்லா கழுவணும். இந்த கருப்பு பிசு பிசுன்னு இருக்கும், அதெல்லாம் நல்லா தேய்ச்சி மொல்லமாக தேய்ச்சி, கருவாடு இல்லைன்னா கருவாடு கரைஞ்சிரும். அதை மொல்லமாக அதை தேய்ச்சி எடுத்துட்டு இந்த karuvadu thokku செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்குற இடமும் இப்போ உங்களுக்கு சொன்ன மலிவான விலையாக அங்கே இருக்கும். போய் வாங்கிக்கங்க. வாங்கி karuvadu thokku செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.